தாய்மார்களே, பெரியோர்களே.
நான் வந்து ஜாதி மறுப்பு திருமணம் தான் நானும் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பெரியாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவரோட கருத்துக்கள் வந்து எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான். தெரிஞ்ச வரையிலும் ஜாதி ஒழிப்பை பற்றி அவர் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கடவுள் இல்லைன்ற ஒரு விஷயமும் அவர் சொல்லியிருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஜாதின்ற ஒன்று இல்லாமல் இருந்துச்சுன்னா எல்லா மனுஷங்களும் சமன்றதை மட்டும் எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டால் போதும். கண்டிப்பாக வந்து அதாவது எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்துங்க. தயவு செஞ்சு யாரையும் தாழ்ந்தவங்கன்னு நினைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச விஷயம் அதுதான். என் ஒய்ஃபை வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தியிருக்காங்கன்றதை நான் கூட இருந்து பார்த்ததுனால, அனுபவிச்சதுனால நான் சொல்கிறேன். அதனால் வந்து ஜாதின்றது ஒழியணும், அவ்வளோதான். பெரியார் சொன்ன விஷயத்துலேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம் அது ஒன்று தான்.